தல டிஜே ரிமிக்ஸ் வெகலங்கள். ஹலோ மக்களே, வணக்கம், வந்தனம் அண்ட் நமஸ்கார். அப்ப வணக்கம் மக்களே, இந்த வீடியோ என்னத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு வாழ்க்கையில நான் சவுதி ஏறி போனப்போ அங்க ஹிந்தி தெரியாததுனால சில விஷயங்களை சந்திச்சேன். அதனால ஹிந்தியோட முக்கியத்துவம் என்னவா இருந்து என் லைஃப்ல அப்படின்னு உள்ள வீடியோவை நான் போட்டிருப்பேன். ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால இருக்கிற நன்மைகளையும் நான் சொல்லியிருந்தேன். அதை பத்தி பேசினதுனால கண்டிப்பா வரும் நாட்கள்ல பல விதமான கமெண்ட்களை நம்ம காண நேரிடும்னு உள்ள காரியம் எனக்கு ஆல்ரெடி நல்லா தெரியும். அதுபோல அஞ்சாறு கமெண்ட் வந்திருக்கு, அஞ்சாறு இல்லை, ஒரு குறை கமெண்ட் வந்திருக்கு ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதெல்லாம். அந்த கமெண்ட் போட்ட இந்த அண்ணன் மாதிரி உள்ள வேண்டி தான் இந்த காணொளி பதிவு. அது மட்டும் இல்லை, பண்டு தொட்டே ஃப்ரம் பிகினிங் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்க உண்மையான சில அண்ணா மாதிரி இருப்பாவ இல்லை, அவியலுக்கும் ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் இல்லையா, அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ. ஓகே, நீங்க கொஞ்சம் பைசா வந்தவுடன் அரசியல் பேச வந்துட்டீர்கள், ஹிந்தி படித்து வடக்கு வேலைக்கு போங்கள். பைசா வந்த உடனே இல்லைன்னா, நான் வந்து இந்த வீடியோ இந்த ஹிந்தி பத்தி, எனக்கு வாழ்க்கையில ஹிந்தி தெரியாததுனால நான் பட்ட சில விஷயங்களை பத்தி டிக்டாக்ல ஒரு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடியே நான் போட்டிருப்பேன். 2019 6 2ஆம் தேதி போட்டிருக்கேன், 6ஆம் மாசம். அதே மாதிரி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு டவுட்டுன்னா பிளே ஸ்டோர்லேருந்து ஒரு VPN app download பண்ணி அந்த VPN-ஐ கனெக்ட் பண்ணிட்டு நேராக tiktok.com போங்க. அதுக்குள்ள இதே பேர்ல ஒரு ஐடி இருக்கும், அதில் சர்ச் பண்ணி ஒரு ரெண்டு வீடியோ இருக்கும், அதை பாருங்க. பார்த்துட்டு வந்து பேசுங்கன்னா, நான் வந்து திடீர்னு வந்து போடல, யாரும் என்னை பேச சொல்லி, யாரும் என்னை தூண்டி விட்டோ, யாரும் எனக்கு பைசா தந்தோ போடல. நான் வந்து அன்னைக்கே பேசினேன். நீங்க என்ன இன்னைக்கு பார்க்குறீங்களா இருக்கும், நான் அன்னைக்கே இதை பத்தி பேசியிருக்கேன். இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு, அதுக்கு வேண்டி மக்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, ஹிந்தியோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா, அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ போட்டது. வேற எந்த ஒரு கட்சி ரீதியாவோ, ஒரு ஜாதி ரீதியாவோ, ஒரு மத ரீதியாவோ, ஒரு சமூக ரீதியாவோ அப்படி இல்லை. ஜஸ்ட் அந்த லாங்குவேஜ் பேஸ் பண்ணி தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும். அன்னைக்கு நான் கஷ்டப்பட்டேன், அதுபோல வார தலைமுறை உங்க பிள்ளைய கட்டப்படாதுன்னு உள்ளதுக்காகவும் நான் அந்த வீடியோ இட்டது. அடுத்த கமெண்ட் பார்ப்போம். நீ எதற்கு அரபு நாட்டிற்கு வேலைக்கு சென்றாய்? இந்தி படித்து விட்டு வட இந்தியாவில் போய் வேலை செய்யலாமே. அகண்ட பாரதம் உனக்கு வேலை தரவில்லையா? அரபு நாடுகளில் இந்தி மொழி இல்லையே, அரபு மொழிதானே தெரிய வேண்டும். சில முட்டாள் கூட்டம் அலைகிறது இந்தி இந்தி என்று. இந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்று. இந்தி தெரியாது போடா ஹேஷ்டேக். அதுக்கு வந்து ஒருத்தர் ரிப்ளை பண்ணிடுறார், இதற்கு பதில் சொல்வாரா வெகலங்கள் டீம்? அவர்களுக்கு பதில் தெரியாது. ஆனா நீங்க கேட்டது எனக்கு மனசிலாச்சு. அதாவது அண்ணன் என்ன கேட்டிருக்காருன்னா, நீ அரபு கண்ட்ரிக்கு போற, அங்க உள்ள அரபு பாஷை உனக்கு தெரிஞ்சா போறாதா, என்ன மாதிரி ஹிந்தி படிச்சேன்னு கேட்டிருக்காரு. ஆனா இப்ப சவுதிக்கு நான் வேலைக்கு போறேன்னு வச்சா, அங்க உள்ள சவுதி என்ன கூட கிடந்து வேலை செய்ய மாட்டாங்க. அந்த உள்ள சவுதி மக்கள் எங்க கூட கிடந்து வேலை செய்ய மாட்டான். அங்க ஒரு பாகிஸ்தானி வருவான், ஒரு ஆப்கானி வருவான், ஒரு பெங்காலி வருவான், ஒரு நேபாளி வருவான், நார்த் இந்தியால இருந்து யாராவது வருவான். நான் இந்தியாவுக்குள்ளேயே ஹிந்தி பேசணும்னு நான் உங்களை ஹிந்தி படிச்சு சொல்லல. இத்தனை கண்ட்ரி கூட உங்களால ஈஸியா கம்யூனிகேட் பண்ண முடியும். அதுக்கு வேண்டி ஹிந்தியை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்கன்னு நான் சொல்லி. அல்லாத எனக்கு இருக்கான்னா, எனக்கு அரபி படிச்சுட்டு அவனோட கூட பேசினா போறாதா? அரபி படிச்சா அவனோட கட்டம். ஏன்னா அவனுக்கு ஹிந்தி தெரியும், எல்லாவனுக்கும் ஹிந்தி தெரியும். அப்படி இருக்கும்போ அவனுக்கு தெரிஞ்சதை அவனு கம்யூனிகேட் பண்ணிட்டு வருவான். அவனு புதுசா அரபி படிச்ச நிப்பானுங்களா? நிக்க மாட்டாங்க. அந்த இடத்துல நான் அவனுக்கு தெரிஞ்ச பாஷையை பேசிதான் அவங்கள்ட்ட பேசிக்கிடணும். இதுக்கடையில, லேய், நீங்க என்னட்ட ஹிந்தி பேசப்பாது, நீங்க எல்லாம் என்னட்ட இங்கிலீஷ் பேசுங்கன்னு சொன்னா, அவனு மயிரா பேசுவானே என்னட்ட, போடா மயிருன்னு சொல்லிட்டு போவாங்க. சரியா அண்ணா? இப்போ உங்களுக்கு ஆன்சர் கிட்டி இருக்காண்ணா, நீ கிட்டனா கிட்டட்டு. அடுத்து ஒண்ணு, அவன் பிரச்சனை தான் எல்லோருக்கும் பிரச்சனை என்று நினைக்கிறான். அரபு நாடுகளில் பெயிண்ட் அடிக்க போனவர், கட்டிட வேலைக்கு போனவன், கக்கூசு கழுவ போனவன், இவன்களுக்கெல்லாம் ஒரே வருத்தம் ஹிந்தி தெரியாது என்பது மட்டும்தான். அதே அரபு நாடுகளில் ஆங்கிலம் படித்து உயர் பதவியில் இருக்கும் பலரை நாம் அறிவோம். இந்திக்கு இந்தி என்று கதறும் தற்குறிகளுக்கு ஒரு செய்தி கூட குறைந்தபட்ச அறிவு இருந்தாலே போதும். ஒரு வாரம் அல்லது ஒரு மாதத்திற்கு உள்ளாக படித்து விடலாம் இந்தியை. அப்படி இருக்க அந்த கருமத்தை நான் ஏன் 12 வருஷம் முழுமையாக படிக்கணும் அப்படின்னு ஒரு அண்ணன் கேட்டிருக்காரு. அண்ணா, நீங்க கேட்டதெல்லாம் ஓகே. அதுல ஃபர்ஸ்ட்ல ஒரு குத்து குத்துனீங்க பாத்தீங்களா அண்ணா? எல்லாருக்கும் பிரச்சனை என்னக்கா, அரபு நாடு பெயிண்ட் அடிக்க போனவர், கட்டிட வேலைக்கு போனவன், கக்கூசு கழுவ போனவன். அண்ணா, அந்த வேலையெல்லாம் ஏன் வேலை கிடையாதா அண்ணா? இது வந்து ஒரு மாதிரி ஹிந்தி படிக்க சொன்னதுக்கு போட்ட போல இல்லை. பண திமிரும் அதிகாரமும், அந்த எனட்ட தனட்ட தான் பணம் இருக்கு, தான் கொஞ்சம் படிச்சிருக்கேன்னு உள்ள திமிர்ல போட்டிருக்கிறது கமெண்ட் இது. அங்க என்ன ஜாப் போன கொத்த வேலை தானே. ஓ, நான் கொத்த வேலை, கொத்த வேலை உள்ள வேலை செய்வேன். எலக்ட்ரிக்கு, பிளம்பிங்கு, டைல் வேலை, டைல் எல்லாம் கட் பண்ணி கொடுப்பேன், சாந்து கூட்டி கொடுப்பேன். பின்ன எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் தெரியும். நான் என் வேலையை தான் தர போறீங்களா என்ன? அது என்ன உங்களுக்கு கேள்வி? கொத்த வேலை தானே, கொத்த வேலை. எல்லா வேலையும் வேலை தானா? ஏன்னா மூப்பிலாரும் கொத்தம் தான். அவர் 5ஆம் கிளாஸ் வரை என்ன இங்கிலீஷ் மீடியம் படிச்ச வச்சாரு. அது கொண்டு நான் ஹிந்தி படிச்சிருந்தேன். அதனால வெளிநாட்டுக்கு போன பிறகு கூட அந்த ஹிந்தியை புதுசா கேட்டாலும் கொஞ்ச நாள்ல என்னால ஈஸியா அதை எல்லாம் படிக்க முடிஞ்சுது. ஏன்னா நான் புதுசா படிக்கல, பேசிக் என்னட்ட சின்ன வயசுல இருந்தது கொண்டு டக்குன்னு அந்த டச்சு கிட்டுச்சு. இதுவே புதுசா ஒருத்தன் அந்த மொழியை படிக்கணும்னா எவ்வளவு கட்டமா இருக்கும். நீ ஒரு சங்கி ஆகிட்ட. அதாவது இந்திய நாட்டுல உள்ள ஒரு இந்தி மொழியை நான் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொன்னதுனால நான் சங்கி ஆனேன்னா எனக்கு மிக்க சந்தோஷம். நான் சங்கியாட்டே இருந்துட்டு போறேன். சரி அண்ணா, நான் ஒரு அஞ்சாறு கேள்வியும் கூட கேட்டுட்டு போறேன், சரியா? இவ்வளோ பேர் கொஸ்டின் போட்டிருக்குது இல்ல. அதாவது என்னன்னா, நம்ம தமிழ் தாய் பெற்றெடுத்த பல பொலிட்டீஷியன்ஸ் இருக்கியாவ இல்லையா? தமிழ் தாயின் மடியில் விழுந்த இந்த லாங்குவேஜை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணிய இந்த பொலிட்டீஷியன்ஸோட எத்தனை பிள்ளைங்க இந்த பள்ளிக்கூடத்துல ஹிந்தி உண்டங்கி எனக்கு புள்ள இஞ்ச படிச்சாது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய படிச்ச விடாத இருக்கணும், அதை சொல்லுங்க. அல்லங்கி தான் நடத்திய பள்ளிக்கூடத்துல நாளை தொட்டு ஹிந்தி அங்க இருக்கப்படாது, தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தி எந்த பள்ளிக்கூடத்துலயும் படிச்சு கொடுக்கப்பாதுன்னு சொல்ல இஞ்ச யாருக்கா தைரியம் இருக்கா? கிடையாது, வாய்ப்பே இல்லை ராஜா. நான் திரும்பியும் சொல்லி, பல தலைவர்களை போல எனக்கு அன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு இல்லை. நான் அன்னைக்கு ஒரு விஷயம் எனக்கு மனசுல பட்டது, இந்த மொழியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா, எனக்கு அனுபவத்துல நான் சொல்லியும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு நல்லது அப்படின்னு உள்ள விஷயத்த நான் அன்னும் சொன்னேன், இன்னும் சொல்லியேன், என்னும் சொல்லுவேன். ஹிந்தியை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். இனி உங்க விருப்பம்டே அண்ணா. நன்றி, வணக்கம். திரும்பியும் சொல்லி, இந்த வீடியோ எவனும் என்னை தூண்டி விட்டா நான் பேசல, யாரை எனக்கு காய் தந்த நான் பேசல. நான் 5 வருஷத்துக்கு முன்னாடியும் பேசினேன், அந்த விஷயத்த நான் இப்பெல்லாம் சொல்லி, அவ்வளவுதான். இனி தெரிஞ்சு வச்சுக்கிட்டே தான், தெரிஞ்சு வச்சாதது உங்க கடமை. நான் யாருக்கும் சொல்லி கொடுக்கலன்னு வேண்டாம் இல்லை. என்னால கண்டிப்பா நான் நேற்று போட்ட வீடியோல ஒருத்தன் எங்கிலும் மனசு மாறி இருப்பான், அதுதான் எனக்கு சக்சஸ். வரட்டாண்ணா, நன்றி, வணக்கம். सब लोग को नमस्कार, मेरा नाम Marshal. फिर मिलेंगे, बाय।
दिल जिसका हिंदुस्तानी, नहीं कोई इंग्लिस्तानी, रात और दिन मुझे प्यार कोई करने वाला। मेरे इंडिया।